ஹாய், நான் மேகலா. தலையெழுத்தை மாற்றும் தலைவாசல் வழிபாடு. நம்ம வீட்டோட தலைவாசலை வழிபாடு செய்தால் வீட்டில் இருக்கிற தலைவனோட தலையெழுத்து மாறும், தலைப்பிள்ளையோட தலையெழுத்து மாறும், வீட்டில் உள்ளவங்களோட தலையெழுத்தும் மாறும். குழந்தைங்க படிப்பில் மந்தமாக இருந்தால் அந்த ப அவங்களுக்கு நல்ல நினைவாற்றல் வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தீர்க்க முடியாத கடன் இருந்தால் அந்த கடன் தீரும். தீராத வியாதி இருந்தாலுமே அந்த வியாதியும் படிப்படியாக குறையும். இந்த தலைவாசல் வழிபாடை தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வழிபாடு செய்யணும். தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் செய்யணும். இந்த இருபத்தி ஓரு நாட்களுமே பெண்கள் வந்து மருதாணியை அரைத்து நம்ம கையில் இட்டுக்கணும். மருதாணி வச்சுருக்கிறது பத்து நாள் இருந்துட்டு பதினோராவது நாள் அழிய போகுதுன்னு சொன்னால் பத்தாவது நாளே திரும்ப ஒரு ஒருக்கா அரைச்சி கையில் வச்சுக்கணும். முடிந்த வரைக்குமே மருதாணி இலையை பறித்து அரைச்சி கையில் வைக்கணும், கோன் வைக்கக்கூடாது. ஆண்களும் வச்சுக்கலாம். ஆண்கள் கையில் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். கையில் வைக்க முடியாதவங்க கால் பாதத்தில் வச்சுக்கலாம். இந்த பூஜை செய்கிறதுக்கு முந்தின நாளே மருதாணி இலையை பறித்து வைக்கிறது, அரைச்சி வைக்கிறது எல்லாமே முந்தின நாளே நைட்டு தயார் பண்ணிக்கணும். மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டோட பின்பக்க கதவை திறந்துட்டு அதற்கப்புறம்தான் முன்வாசலை திறக்கணும். பின்வாசல் இல்லாதவங்க பின்னாடி உள்ள ஜன்னலை ஒரு ஜன்னல் திறந்துக்கலாம். வீட்டோட தலைவாசலை ஒரு சின்ன ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு ஒரு கண்ணாடி பவுலில் கல் உப்பு, கருப்பு உப்பு, இந்து உப்பு இந்த மூணு உப்பையும் தண்ணியில் போட்டு வீட்டோட தலைவாசலை ஒரு துணியை வச்சு தொ தொடச்சி எடுக்கணும். தலை தலைவாசலை தொடச்சி எடுக்கும் பொழுது கதவையும் நல்லா அந்த தண்ணியை வச்சு தொடச்சிட்டு முந்தின நாளே மருதாணி இலையை பறித்து வச்சுருப்போம்ல, அதில் கொஞ்சம் மருதாணியை கஸ்தூரி மஞ்சள் கலந்து அரைச்சி எடுத்துக்கணும். அரைக்கும்போது பன்னீர் கலந்து அரைச்சி எடுத்து அதை நம்மளோட கையாலேயே நிலவாசப்படியில் தடவி அரிசி மாவால் கோலமிட்டு குங்கும திலகம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டு நிலைவாசலுக்கு மேலே மருதாணி கொப்புகளை தோரணமாக கட்டணும். தலைவாசலுக்கு இரு பக்கமும் ஒரு தாம்பூல தட்டில் மருதாணி இலையை பரப்பி அதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பதினோரு ஒரு ரூபா நாணயங்கள் வைத்து மருதாணி விழுதை அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த விழுதை வந்து ம விளக்கு மாதிரி, மண்ணகல் விளக்கு நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி இந்த மருதாணி விழுதையும் விளக்கு மாதிரி செய்து இழுப்பு எண்ணெயும் நெய்யும் கலந்து அந்த விளக்கில் ஊற்றிட்டு திரி போட்டு தீபம் ஏற்றணும். தலைவாசலுக்கு ரெண்டு பக்கமுமே இதே மாதிரி விளக்கு வச்சு தான் தீபம் ஏற்றணும். கொஞ்சம் மருதாணி இலையையும் எடுத்து வச்சு அந்த இலையை வச்சு வீட்டோட நிலவாசலில் விநாயகரை வழிபாடு செய்துட்டு ஓம் குலதெய்வமே நமக அப்படின்னு சொல்லி மூன்று முறை சொல்லணும். ஓ கஜலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு தடவை மருதாணி இலையையும் நூற்றி எட்டு ஒரு ரூபா நாணயங்களையும் ஒன்றா சேர்த்து வச்சு அர்ச்சனை பண்ணணும் மகாலட்சுமியை சொல்லி. அதாவது ஓம் கஜலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு தாம்பூல தட்டை எடுத்து அதற்கு மேலே வெற்றிலையை வைத்து வெற்றிலைக்கு மேலே மருதாணி விழுது நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை ஒரு சின்ன சை துணு உருண்டையை எடுத்து அதை நல்லா தட்டு மாதிரி தட்டி வச்சுட்டு அதற்கு மேலே பச்சை கற்பூரம் வச்சு ஆர்த்தி எடுக்கணும். எடுத்து பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நூற்றி எட்டு ஒரு ரூபா நாணயம் வச்சுருப்போம்ல, அதை எடுத்து நம்ம வீட்டோட பூஜை ரூமையில் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்டேயும் அந்த நாணயங்களை பிரித்து கொடுத்துக்கலாம். அந்த நூற்றி எட்டு நாணயங்களையும் அந்த இருபத்தி ஒரு நாள் பூஜை பண்ணும்போதும் வச்சு பூஜை பண்ணதுக்கு அப்புறம்தான் இருபத்தோராது நாள் மு முடிஞ்சதுக்கப்புறம் நூற்றி எட்டு காயினையும் வீட்டில் உள்ளவங்க பகிர்ந்து எடுத்துக்கலாம். இந்த வழிபாடை நம்பிக்கையோட தொடர்ந்து இருபத்தி ஓரு பிரம்ம முகூர்த்தம் வழிபாடு செய்தால் நம்ம எத்தனை தான் நம்ம வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் எவ்வளவோ பூஜை பண்ணி நம்மளுக்கு பலன் இல்லாமல் இருந்த விஷயத்துக்கு கூட இந்த வழிபாட்டில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் இந்த தலைவாசல் வழிபாடு செய்தால் நம்ம தலையெழுத்தே மாறும். Thank you.